அன்புமிக்க Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த நாள் இனிமையான நாளாக உங்களுக்கு அமைய எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வராலையும் மற்றும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை உங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம். இந்த நாள் அருமையாக அமைய பிரார்த்தனை செய்கின்றோம். ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபதாம் நாள் கிரிவலம் பௌர்ணமி மேல்நோக்கு நாள். உலக குடியிருப்பு தினம், உலக கட்டிடக்கலை தினம், உலக வாழ்விட தினம். நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஆறு பதினைந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். கன்னி லக்னம், இருப்பு ஒரு நாழிகை ஐம்பத்தி ஆறு வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கு. கரணன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. திதி இன்று காலை பதினொன்று நாற்பத்தி இரண்டு மணி வரை சதுர்த்தசி, அதன் பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி ஆறு நிமிடங்கள் வரை பூரட்டாதி, அதன் பின்பு உத்திரட்டாதி. நாமயோகம் இன்று பிற்பகல் இரண்டு மணி ஆறு நிமிடங்கள் வரை விருத்தி, அதன் பின்பு துருவம். கரணம் இன்று அதிகாலை பனிரெண்டு முப்பத்தி மூன்று மணி வரை கரஜை, அதன் பின்பு காலை பதினொன்று நாற்பத்தி இரண்டு மணி வரை வணிஜை, அதன் பின்பு இரவு பத்து நாற்பத்தி ஆறு மணி வரை பத்திரை, அதன் பின்பு பவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி வரை சிறப்பான சித்த யோகம், அதன் பின்பு யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரண யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய மந்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று காலை ஆறு மணி ஆறு நிமிடங்கள் வரை ஆயில்யம், அதன் பின்பு மகம். இன்னைக்கு கண்டிப்பாக பௌர்ணமி சூப்பராக நீங்கள் அம்பாள் வழிபாடு ரொம்ப பிரமாதமான வாழ்க்கையை கொடுக்கும். அதே மாதிரி இந்த கிரிவலம் போகிறது ரொம்ப விசேஷம். கிரிவலம் போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடி இன்றைக்கி திங்கட்கிழமை நவ கிரகங்களில் உள்ள மாத்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவானை வழிபாடு செய்ய சுபகாரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் சுக்கிரன் மற்றும் கேது, கன்னி ராசியில் சூரியன், துலாம் ராசியில் புதன் மற்றும் செவ்வாய், கும்பராசியில் ராகு மற்றும் சந்திரன், மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். எனது அன்பான மேஷராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ஆர்தி அற்புதமான நாள், சந்தோஷமான நாள், செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ஆறாம் இடத்துல சூரிய பகவான், பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயனசயன போகஸ்தானத்தில் சந்திர பகவான் சனீஸ்வர பகவானுடன் இணைந்து உத்திராடம் நட்சத்திர காலில் அதாவது உத்திரட்டாதி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். இன்னைக்கு அதி அற்புதமான ஒரு செலவுகள் உங்களை தேடி வரலாம். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. தித்திப்பாக இருக்கா? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு தித்திப்பான செலவு ஒன்று வந்து சேரலாம். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அற்புதமான நாள். லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துல சந்திர பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்ந்து சஞ்சாரம் பண்றார். ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கார். எடுக்கிற காரியங்களில் ஒரு வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் மனசில் ஒரு சஞ்சலம் அப்பப்போ வந்து போகும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த உயர்வுகள் வரலாம். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். அரசியல்வாதிகள் புதுமனை புதுவீடு வாங்கி மகிழ்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் அற்புதமாக வருமானம் பெற்று மகிழ்வார்கள். அதேபோல் கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ஒரே ஒரு ஸ்பூன் தேன் ஹனி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டியதுவோம் சாரபேஷ் சார பரமேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஏழு. எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற கர்மஸ்தானம் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருக்கார். அதே சமயம் மூன்றாம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு ஒரு மனோதைரியத்தை கொடுப்பாங்க. இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கலாம். தொழில் வியாபாரம் பரபரப்பாக இருக்கும். சிறப்பான கூட்டாளிகள் வந்து இணைவார்கள். அதேபோல் புதிதாக தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. எனது அன்பான கடகராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அபாடா, நிம்மதியான ஒரு நாளையா அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு நாள். ஏன்னா இன்னைக்கு சந்திராசிரமம் விலகெடுத்து சந்திராசிரமம் விலகெடுத்தனாலே ஓரளவுக்கு இன்றைக்கி சந்தோஷமான நாளாக இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களோட ராசிநாதன் சந்திர பகவான் ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருக்கார். என்ன, உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்வது நல்லது. அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் குறையும். இன்னைக்கு படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அந்த படிப்பில் இருந்த மந்தத்தன்மை கண்டிப்பாக விலகும். கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குங்கும்போதே சில சில பிரச்சனைகள்லாம் தலை தூக்கலாம். உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்திலையும் நிதானமான போக்கை கடைப்பிடிப்பது நல்லது. கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். அரசியல்வாதிகள் மௌனமாக இருக்க வேண்டும். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் எடுக்கும் காரியங்களிலும் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க, யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால இந்த சந்திராசிரமம் இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. எனது அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கண்டிப்பாக கலகலப்பான நாள்னு சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திர பகவான் ஏழாம் இடத்துல இருந்து அதே சமயம் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துடுறார். உத்திரட்டாதி நட்சத்திர காலில் வர்றார். அவரோட நட்சத்திர காலிலேயே, அதாவது சனீஸ்வர பகவானோட நட்சத்திர காலில் சந்திர பகவான் வர்றார். அதனால் மனசில் கொஞ்சம் அப்படி அப்படி ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு எடுக்கும் முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். அரசியல்வாதிகள் புதுமனை புது வீடு வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாகன யோகம் உண்டாகும். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கிட்டு அவங்க அவங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் ஓரமாக காம்பவுண்டு வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுறணும். புரியுறதா? வீட்டுக்குள்ளே போட்டால் அப்புறம் எறும்புகள் வீட்டுக்குள்ளே வந்துடும். நீங்கள் திட்டு வாங்குறீங்களோ இல்லையோ, நான் திட்டு வாங்கணும், கரெக்டாக? அதனால் காம்பவுண்டு வாசலுக்கு வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு.
எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? பகிரண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல சந்திர பகவான் சனீஸ்வர பகவானோட சஞ் சஞ்சாரம் பண்ணுறார். அதே சமயம் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு பெரிய அனுகூலத்தை கொடுத்துட்டுருக்கார். ஓரளவுக்கு துலாம் ராசி அன்பர்கள் ஒரு இந்த செலவை கொஞ்சம் க கட் பண்ணிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது செலவை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அருமையான வருமான வாய்ப்புகள் உண்டாகும். இன்றைக்கி எடுக்கிற காரியங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தொழில் வியாபாரம் இன்றைக்கி ஒரு திடீர் திருப்பங்களை எதிர்பார்க்கலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் ஆற்றலுடன் பயணிப்பார்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியம் சீராக இருப்பதற்கு மாற்று மருத்துவமான யுனானி, ஆயுர்வேதம், சித்தா அந்த மாதிரி மருத்துவங்களை மேற்கொள்வார்கள். இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுதோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு கொஞ்சம் மனசில் சஞ்சலம் இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் சனீஸ்வர பகவானோடு இணைந்து சனீஸ்வர பகவானின் நட்சத்திர சாரமான உத்திரா உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சந்திர பகவான் வரார். இன்னைக்கு மனசில் அப்படியே சின்ன சின்ன டைலமாலாம் வந்துட்டு இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். இந்த உத்தியோகத்தை விட்டுறலாமாங்கிற மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. அடுத்தபடியாக இன்றைக்கி தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் கூட்டாளிகள்லாம் கொஞ்சம் முறுக்கிக்கிட்டு தருவாங்க. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காமல் அப்படியே அனுசரித்து போகிறது நல்லது. இன்றைக்கி அக்கம் பக்கத்தினர் கண்டிப்பாக வம்புக்கு வைத்துக்கொள்ளவே கூடாது. அவங்கக்கிட்ட வம்பே வச்சுக்கூடாது, புரியுதா? இன்றைக்கி அனுசரித்து தான் போகணும் எல்லாரையும். மற்றபடி படிக்கிற குழந்தைகள்லாம் கொஞ்சம் கூர்ந்து படிக்கிறது நல்லது. இன்றைக்கி மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராக இருப்பதற்கு சில முக்கிய முன்னேற்பாடுகளை செய்து கொள்வார்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் குழந்தைகளின் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும் சம்பவம் இல்லத்தில் அருமையாக கிடைக்கும். இன்றைக்கி விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நிறம். வணங்க வேண்டியதும் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அற்புதமான ஒரு நாள். நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் சனீஸ்வர பகவான் இணைந்து சனீஸ்வர பகவான் நட்சத்திர சாரமான உத்திரட்டாதி நட்சத்திர காலில் சந்திர பகவான் அற்புதமாக வரார். இன்னைக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் அற்புதமாக இருந்துட்டு உங்கள் ஜென்மராசியை பார்த்துட்டு இருக்கார். ஏழாம் பார்வையாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு வருமானம் கண்டிப்பாக வரும் ஏதாவது ஒரு ரூபத்தில். கலைத்துறை நண்பர்களுக்கு இன்றைக்கி வாகன யோகம் அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகை தித்திப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். அதேபோல் தொழில் வியாபாரத்தில் அருமையான வாய்ப்புகள் வந்து அலைமோதும். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் சனீஸ்வர பகவானோடு இணைந்து சனீஸ்வர பகவானின் நட்சத்திர சாரமான உத்திரட்டாதி நட்சத்திர காலில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ணுறார். இன்னைக்கு மனசுல இருந்த கஷ்டங்கள்லாம் குறையும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில சலுகைகளை பெறலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் அதிரடியாக செயல்படுவார்கள். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். அதேபோல் இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் மூலம் சில நன்மைகளை எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு அயல்நாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் ஏழு. எனது அன்பான கும்பராசி நேர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? சூப்பரான ஒரு நாள். தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் சனீஸ்வர பகவானோடு இணைந்து சனீஸ்வர பகவானின் நட்சத்திர சாரமான உத்திரட்டாதி நட்சத்திர காலில் வரார். அதனால இன்னைக்கு சில பேருக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சலுகைகளை பெறலாம். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். இருந்தாலும் மனதில் எதையோ இழந்தது போன்ற ஒரு எண்ணம் உருவாகும். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேருவதால் விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சகல விதங்களிலும் அனுகூலங்களை அள்ளித் தருவார். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. எனது அன்பான மீன ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திர பகவான் உங்கள் ஜென்மராசியில் இருக்கார், கூடவே சனீஸ்வர பகவான் இருக்கார். இந்த சந்திர பகவான் சனீஸ்வர பகவான் நட்சத்திர சாரமான உத்திரட்டாதி நட்சத்திர காலில் வராரு. இன்னைக்கு மனசில் கொஞ்சம் குழப்பம் அப்படி இப்படி இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லையும் கவனமாக இருக்கணும் உத்தியோகத்தில், சரியா? ஏன்னா ஏதாவது சின்ன சின்ன தப்புகள்லாம் வரும். அதுவும் கணக்கு பிள்ளைகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்னதான் கம்ப்யூட்டர் அப்படி இப்படின்னாலும் என்ன தப்பாக என்ட்ரி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தான் தப்பாயிடும். சரியா? உங்கள் என்ட்ரி தப்பாயிடும். கரெக்டாக? அதனால் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் வீண் அலைச்சல் இருக்கலாம். கூட்டாளிகளை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். அரசியல்வாதிகள் அமைதியாக செயல்படுவது நல்லது. கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். இன்னைக்கு மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க வேண்டியதும் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து.